திரைப்பட நகைச்சுவை நடிகர் Senthil மதுரை போலீஸ் கமிஷனரிடம் புகார் மனு அளித்தார். நடிகர் Senthil நடந்து முடிந்த தமிழக சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது தான் இறந்துவிட்டதாக வாட்ஸ்அப் மற்றும் முகநூல் மூலம் வதந்தியை பரப்புவதாக தெரிவித்தனர். மேலும் நேற்று முதல் மீண்டும் நான் இறந்துவிட்டதாக செய்தி வருவதாகவும் இது திமுகவின் தூண்டுதலின் பேரில் நடப்பதாகவும் நடிகர் Senthil தெரிவித்தார். இதனையடுத்து வதந்தியை கிளப்புபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை போலீஸ் கமிஷனர் சைலேஷ்குமார் யாதவிடம் நடிகர் Senthil புகார் மனு அளித்தார்.
அம்மா ஆணைக்கிணங்க சுற்றுப்பயணம் செய்தேன். திருச்சியில் வந்து ஒரு தவறான செய்தி வந்தது, இறந்து விட்டதாக. அது கூட திருஷ்டி போகட்டும் அப்படின்னு விட்டு விட்டேன். மறுபடியும் நேற்று வந்து மதுரை வரும்போது என் நண்பருக்கு மறுபடியும் ஒரு குறிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அது அது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் இப்படி போட மாட்டார்கள். ஒருத்தர் இறந்து விட்டான் அப்படின்னு சொல்கிறது வந்து போட மாட்டார்கள். அடிக்கடி போடுவது அது அவங்க குடும்பத்துக்கே போய் சேரும்னு சேரணும். இப்போ மதுரை கமிஷனரை பார்த்து பெட்டிஷன் கொடுத்துட்டேன்.
என்ன சொல்லியிருக்காங்க?
யாரும் நான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறோம், சைபர் கிரைம்லேருந்து நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டாங்க. அரசியல் ரீதி தான், அரசியல் ரீதி தான். அரசியல்னா எங்களுக்கு எதிரி யார்? டிஎம்கே தான். அவங்க தான் அந்த குரூப்பில் தான் பண்ணியிருக்காங்க, வேறு யாரும் பண்ணல.
இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க.
மன உளைச்சல் உளைச்சல் என்ன, போன வரை தான் உளைச்சல். நம்மளுக்கு நான் அது சிந்திக்கல, இனிமேல் வரக்கூடாது, வேறு யாருக்கும் இப்படி எழுதக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் தான் எழுத கொடுத்தேன். வேறு எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சாதாரண ஆளாக இருந்தாலும் அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு வருத்தத்தோடு தெரிவிக்கிறேன். தெரிஞ்சு.